Guys, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன சமையல் வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, புட்டு ஈஸியான முறையில் புட்டு செய்வது எப்படி அதாங்க பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புட்டு செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ரொம்பவுமே சிம்பிள் தாங்க. 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அது போக பச்சரிசி மாவு. வீட்டில் எப்போவுமே எங்கள் வீட்டில் பச்சரிசி மாவு இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து பாப்பா வந்து நான் வீட்டில் இருக்கிறனால புட்டு கேட்டிருக்காங்க. அதனால் புட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க. கப்பு அந்த மாதிரிலாம் இல்லை, 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த மாவு வந்து வரும். பார்க்க தான் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்குங்க. பேப்பரில் வச்சுட்டு ஏலக்காய் வந்து தட்டியாச்சுங்க. இந்த அளவுக்கு தட்டினா போதும். நல்லா உள்ளே போட்டுட்டு பண்ணுறேன் ஒரு நாள். இல்லை அப்படின்னா புட்டு கேட்பாங்க. வேறு ராகி சேமியாலாம் வந்து ஒரு ரெசிபி செய்வேன், அது கேட்பா. அப்படி இல்லை அப்படின்னா பர்கர் இந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க. நான் வீட்டிலையே தான் ட்ரை பண்ணி தருவேன் உங்களுக்கு. அவ்வளோ சீக்கிரம் கடைகளில் வந்து வாங்கி தரது எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது, பாப்பாவுக்கு அது வந்து நான் கொடுக்குறது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் வீட்டிலையே செய்ய முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ செஞ்சுக்குவேன். கொஞ்சம் போதும். இதுக்கு மேலே வந்து தண்ணி வந்து போட வேண்டாம், ஓகேங்களா? இதுலேயே வந்து அந்த கட்டி சேராத அளவுக்கு நல்லா இப்படி பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் யாருக்காவது புட்டு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு ஏதாவது ரெசிபி வீடியோ நான் போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல், ஓகேங்களா?
நல்லா இந்த உருண்டை உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் வந்து இப்படி நம்ம வந்து பொடிச்சு விட்டுறணும். அப்போ தான் நல்லா வேகும். ஓகேங்களா? இவ்வளோ தான். நம்ம தண்ணி வந்து இதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. தெரியுதுங்களா? தண்ணி வந்து இதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. அவ்வளோதான், நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து வாங்க வேக வைக்கிறதுக்கு பாத்திரத்தில் போட்டுடலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா புட்டு குடமும் இருக்குது. இதுதான் புட்டு குடம். ஓகேங்களா? இது வந்து இட்லி சட்டி. புட்டு குடம் இல்லாதவங்க இட்லி சட்டிலேயே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஆல்ரெடி வந்து நான் அப்படியே தண்ணி வந்து சூடு பண்ணிட்டேன். தண்ணி ஊற்றி மேலே வந்து நம்ம இட்லி தட்டு வச்சுட்டு நம்ம இட்லிக்கு போடுற மாதிரியே அந்த துணியை வந்து கரெக்டாக வந்து உள்ளே அமுத்தி விட்டுக்குங்க. அமுத்தி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஹையில் வச்சுக்குங்க. இப்போது நம்ம இதையே உள்ளே போட்டுடலாம். புட்டுக்குடத்துலேயே எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் அதுலேயும் போட்டு காமிக்கிறேன். ஓகேங்களா? புட்டுக்குடம் இல்லாதவங்க இப்படி பண்ணிக்கிங்க. ரொம்ப அமுத்தி விட வேண்டாம், வேகாது. பரப்பு நாப்பில். சரிங்களா? இது வந்து புட்டுக்குடத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அவ்வளோதாங்க, நம்ம உள்ளே போட்டுட்டோம். நல்லா அடுப்பை வந்து ஹையில் வச்சுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சிடலாம். வாங்க இப்போ புட்டுக்குடத்தில் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். தேங்காய் வந்து இவ்வளோ கட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து அந்த சிரவுறது இல்லை, அதனால் வந்துட்டு எப்போவுமே நான் இதில் தான் வந்து இந்த குட்டி இது இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து சிரவிக்குவேன். வாங்க, அதுவும் இல்லாமல் நம்ம அந்த சிரவி போடுறத விட இது வந்து இப்படி நம்ம பண்ணும்போது இந்த இது இருக்கு இல்லைங்களா, இது வந்து சாப்பிடும் போது இந்த வாயில் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு டைம் வந்து இந்த மாதிரி இந்த சிரவில் வந்து சிரவி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சிரவிட்டு நம்ம நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்களா, போடுறக்கும் நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும். வாங்க புட்டு குடத்தில் போட்டுடலாம். இப்போ இந்த புட்டு குடத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றணும். கரெக்டாக இந்த சொம்பில் வந்து ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கிறேன்.
நம்ம வந்து இதில் 2 சொம்பு தண்ணி ஊற்றணும். கம்மியாக வச்சிங்க அப்படின்னா கீழே வந்து அதாவது அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி கீழே அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். தண்ணி தெரியுதுங்களா? கரெக்டாக இந்தளவுக்கு ஊற்றிருக்கேன். இந்த உடம்பு இருக்கு இல்லைங்களா, இந்த உடம்பு இந்தளவுக்கு ஊற்றிருக்கேன். அடுப்பில் வச்சது நம்ம கொஞ்சம் சூடு பண்ணணும். இதை சூடு பண்ணினதுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம புட்டு இந்த இதில் ஃபில் பண்ணி மேலே வைக்கணும். வாங்க அடுப்பில் வச்சிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் அந்த இதில் வந்து நம்ம ஃபில் பண்ணி மேலே வச்சிடலாம். ஓகேங்களா? இது எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க. இதுக்குள்ளே வந்து இந்த இது கொடுப்பாங்க, ஒரு குட்டி பிளேட் மாதிரி. அதை வந்து உள்ளே போட்டுட்டு கரெக்டாக உட்காந்துருச்சான்னு பாருங்கள். உட்காந்துருச்சு. இப்போது நம்ம சீவி வச்சுருக்கிற தேங்காய் எடுத்து உள்ளே போட்டுட்டு கரெக்டாக அந்த ஹோல்ஸ் இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் தெரியாத அளவுக்கு மூடுன அளவுக்கு அது உள்ளே போட்டதுக்கப்புறம் மாவு போட்டுக்கலாம். இந்த அரை இதுக்கு மாவு போட்டுட்டு திருப்பி கொஞ்சம் தேங்காய் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ திருப்பி இந்த மாவு எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுடலாம். அவ்வளோதாங்க. மாவு இதில் போட்டுட்டு கொஞ்சமாக மேலே திருப்பி தேங்காய் வச்சுட்டு இது என்ன பண்ணணும்னா மூடி அப்படியே மூடிடலாம். ஓகேங்களா? வாங்க இப்போ இதை புட்டு குடத்து மேலே வச்சிடலாம். இப்போ ஓரளவுக்கு தண்ணி வந்து காஞ்சிருக்கும், அதில் வச்சிடலாம். இப்போ புட்டு குடத்துல வந்து இப்போ நம்ம அதை வைக்கையில் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் கிளாத் வந்து தண்ணியில் நம்ம நினச்சிட்டு இந்த வடம்பு சுற்றி இப்படி வச்சிடணும். அது வந்து கொஞ்சம் நல்லாவே ஈரமாக இருக்கணும். இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இந்த புட்டு ஸ்டஃபிங் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அவ்வளோ வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதை மேலே எப்படி வைக்கணும். ஏன் அப்படின்னா இது வழியே வந்து காற்று வந்து நிறைய வரும். அது வந்து ரொம்ப வெளியே வராமல் இருக்கிறதுக்காக இது. ஓகேங்களா? இப்போ வந்து வச்சுட்டோம்.
ஒரு 1/4 மணி நேரம் ஆகும், ரெண்டுமே தயாராகிடும். ஓகேங்களா? இதில் வந்து நாங்கள் என்ன யூஸ் பண்ணுவோம், சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் போடுவோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்திருக்கும் பார்த்தீங்களா? சூப்பராக வெந்துருச்சுங்க. அவ்வளோதான் வெந்துருச்சு. அப்படியே இந்த மழை ஏறத்துக்கு நல்லா சுட சுட சேவ் பண்ணால் சூப்பராக சாப்பிட்லாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் நல்லாவே வெந்திருக்கும். வா, நல்லாவே வெந்துருச்சு. வாங்க தட்டுக்கு மாற்றலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம் முதல்ல. ஓகேங்களா? வாங்க பிளேட்டுக்கு மாற்றலாம். பிளேட்டில் மாற்றிடலாங்க. தோசை கரண்டி வச்சு பின்னாடி அந்த தட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தட்டில் நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக புஷ் பண்ணோம்னா அழகாக வந்துடும். அவ்வளோதாங்க புட்டு நம்மளுக்கு. பார்த்தீங்களா, நல்லா சுட சுட புட்டு ரெடி. மழையத்துக்கு நல்லாயிருக்கும். இது கூட வந்து என்னென்ன வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த பழம் எடுத்திருக்கேன். நம்ம செவ்வாழை பழம் இல்லை தங்கம், நார்மல் பழமும் நேந்திரம் பழமும் எடுத்திருக்கேன். இது வந்து நேந்திரம் பழம், இது நார்மல் பழம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பு சர்க்கரை, தேங்காய். மேக்ஸிமம் கரும்பு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள். நான் பாப்பாவுக்கு கொடுக்கறனால கரும்பு சர்க்கரை போட்டிருக்கேன். நம்மளும் வந்து கரும்பு சர்க்கரையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? கரும்பு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள், இன்னுமே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஓகேவா? இது வந்து பாப்பாவுக்கு, அதனால் வந்து பாப்பா வந்து பழம் அவ்வளோக்கா வந்து பாப்பா சாப்பிட மாட்டாங்க. நல்லா பொடிச்சு விட்டுட்டு மேலே கரும்பு சர்க்கரை போதுமான அளவு போதும். பழம் என்னடா பாப்பாவுக்கு ரெடி. குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரையிலையும் நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எனக்கு நேந்திரம் பழம் கிடைக்காது. எப்போவுமே செய்யும் போது எனக்கு நேந்திரம் பழம் கிடைக்காது. இன்றைக்கி வந்து கிடச்சிருச்சு. அத்தை வந்து நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதனால் நான் நேந்திரம் பழம் யூஸ் பண்ணிக்கிட்டேன். உண்மையாலுமே சொல்கிறேன், சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து இப்போ யார் வீட்டுக்காக பேக் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, பக்கத்தில் வந்து ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. அந்த குட்டீஸ்க்காக பேக் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களும் வந்து பாப்பாவோட ஒரு பாப்பா வந்து சின்ன பாப்பா, ஆல்ரெடி அந்த பாப்பாவோட வீடியோ நான் போட்டிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தான். அவங்களுக்கும் இன்னைக்கு வந்து லீவு தான், வீட்டில் தான் இருக்காங்க. கொண்டு போய் கொடுத்தா அந்த தம்பியும் பாப்பாவும் சாப்பிடுவாங்க. அதனால் அந்த தம்பிக்கும் பாப்பாவுக்கும் பேக் பண்ணிட்டு இருக்கேன். என்னென்னா ஒரு இதில் வந்து ஸ்வீட் பாக்ஸும் ஒரு இதில் குண்டாவும் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து அவங்களோட தாங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டில் என்னமோ கொடுத்துருந்தாங்க, வெறும் குண்டாவாக கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது போட்டிருக்கேன். அவ்வளோதான். பக்கத்தில் போய் கொடுத்துட்டு வந்துட்டு நம்மளும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். சமையல் ரெசிபி நான் போடுறேன். உண்மையாலுமே சொல்கிறேன், என்னோட சமையல் வீடியோக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. Thank you so much. இன்னும் நீங்கள் ஏதாவது நான் சமையல் ரெசிபி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இப்போ தான் நம்ம முத முதல்ல நீங்கள் நம்ம சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, see you guys. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.